இப்போ நம்ம மாமரத்தை பார்க்கலாம். அப்படியே தோட்டத்தையும் சுற்றி காட்டுறேன், செவ்வந்தி எல்லாம் எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. தென்னை மரமுமே நேற்று கொஞ்சம் தூரமாக இருந்து மொட்டை மாடியிலேருந்து காட்டினேன். இப்போ உள்ளேயே வந்து காட்டிகிட்ருக்கு. நல்லா இருக்குது. தென்னை மரம் வச்சு 3 வருஷம் ஆகுதுங்க. இப்போ வந்து காய் வரக்கும் இன்னும் 2-3 வருஷம் ஆகும். 5 வருஷம் ஆனால் தான் தென்னை காய் பிடிக்கும். பலா மரமும் நல்லா பெருசாகிருச்சு. பலாக்காய் அடுத்த வருஷம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். கொய்யா மரமெல்லாம் 2 வச்சுருந்தேன், அதெல்லாம் இறந்துருச்சு ஆடு கடிச்சு கடிச்சு. மாங்காய் வந்து 2 செடி, குண்டு மாங்காய் கோமாங்காய் 2 செடி வச்சேன். அது ரெண்டுமே நல்லா வந்துச்சு. பலாக்காய் மரம் நல்லா வந்துருச்சு. தென்னை மரமும் ஒரு 30 மரம் வச்சேன். 30ல் ஒரு 28 மரம் நல்லா வந்துருச்சு. ஒரு 2 மரம் போயிடுச்சு. மறுபடியும் பாருங்கள், 2 செடி கிட்ட அங்கே வச்சுருக்கு. தோட்டத்துக்காக இது கோழி எருவு கொண்டாந்து போட்டிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.